Virudhunagar மாவட்டத்தில் காதலுக்கு பெற்றோர் மறுத்ததால் 10ஆம் வகுப்பு மாணவி யாரும் எடுக்கக்கூடாத விபரீத முடிவை எடுத்துள்ளார். 15 வயதே ஆன அந்த மாணவி தன் காதலனுடன் வீட்டில் மின்விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்தவர் ஈஸ்வர். இவரது மனைவி நாச்சியார். இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் உண்டு. ஒரு மகள் ஏற்கனவே இறந்துவிட்டார். மற்றொரு மகள் காவ்யா. 15 வயதான காவ்யா அங்குள்ள பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்தார். ஈஸ்வர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் காவ்யா அதே பகுதியைச் சேர்ந்த முத்துப்பாண்டியன் மகன் ஆகாஷ் என்பவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 6 மாதமாக ஆகாஷும் காவ்யாவும் காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இவர்களது காதல் வீட்டிற்கு தெரிய வந்துள்ளது. இதனால் குடும்பத்தினர் இவர்களது காதலுக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் ஆகாஷ் மன வருத்தத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று வீட்டில் தனியாக இருந்த காவ்யா ஆகாஷுக்கு போன் செய்துள்ளார். இதையடுத்து ஆகாஷ் காவ்யா வீட்டுக்கு வந்துள்ளார். இருவரும் பெற்றோர்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது குறித்து மனம் வருத்தத்துடன் பேசியுள்ளனர். எப்படியும் சம்மதிக்க மாட்டார்கள் என நினைத்து இருவரும் தற்கொலை செய்து கொள்ள முடிவு எடுத்துள்ளனர். அதன்படி வீட்டின் மின்விசிறியில் தூக்கு போட்டு ஆகாஷும் காவ்யாவும் தற்கொலை செய்து கொண்டனர். இதுகுறித்து அப்பகுதி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் காதலனுடன் 10ஆம் வகுப்பு மாணவி எடுத்த விபரீத முடிவு அப்பகுதியை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.